Welcome to V STAR BUILDERS Madurai. இன்னைக்கு நம்ம இந்த சிறு காணொலி மூலியமா என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அருமையான இரண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு பல்க் லேண்டை பற்றியது. அமைந்துள்ள இடம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா அப்பக்கரை என்ற கிராமம். இது மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ரெண்டே கால் கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு, மாவட்ட நெடுஞ்சாலை முந்நூற்றி எழுபத்தி ஆறு டி புதுப்பட்டி டு பேரையூர் அந்த சாலையின் மேலே அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சுற்றி நம்ம இந்த ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தை சுற்றிலுமே எல்லா மனைகளுமே வீட்டடி மனைகள் தான். அது ஏற்கனவே வரன்முறைப்படுத்தப்படாத சமயத்தில் விற்றுக்கிட்டு இருந்தது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு பின்னாடி அதை வரன்முறைப்படுத்துறதுக்காக இப்போ நம்ம DTCP அப்ரூவல் வாங்குறதுக்காக நம்ம டிபார்ட்மெண்ட்டில் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக வந்துடும். அந்த ப்ராசஸ் வந்து is going on. அதனால் இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். விலை ஏற்றம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சுற்றி DTCP பிளாட் விற்கும் போது நடுவில் இருக்கிற லேண்டோடைய விலை ஏற்றம் எந்த அளவுக்கு போகும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறது ரொம்ப புத்திசாலித்தனம், ஒரு நல்ல வாய்ப்பும் அமையும். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு விவரங்களுக்கு இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு இந்த வெப்சைட்டை வந்து ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.